Thaaranikkathi பாவியாய் வெகு சூது மெத்திய மூட நாய்மன சாதனை களவாணியாயுரு மதிமோக தாபமிக்குல வீண நாய்பொரு வேள்விழ்ச்சியராகு மாதர்கள் தாமுயற்செய்யுமேது தேடிய நினைவாகி பூரண சிவஞான காவிய மோது தப்புணர்வான நேயர்கள் பூசுமை திருநீரிடாயிரு வினையேனை பூசிமை பதமான சேவடி காண வைத்தருள் ஞானமாகிய போத கத்தினை ஏயும் மாறருள் புரிவாயே. வாரணத்தினை ஏகராவும் முன்னே வளைத்திடு போது மேவிய மாய வர்க்கிதமாக வீரிய மருகோனே. வாழு முப்புற வீர தானது நீரெழுப்புகையாகவே செய்த மாமதிப்பிறை வேணியாயருள் புதல்வோனே. காரண குறியான நீரியரானவர்க்கு முன்னாகவே நெறி காவிய சிவ நூலை போதிய கதிர்வேலா. காண கக்குர மாதை மேவிய ஞான சொற்குமராபராபர காசியிற்பிரதாபமாயுரை பெருமாளே. காசியிற்பிரதாபமாயுரை பெருமாளே. காசியிற்பிரதாபமாயுரை பெருமாளே.